பாராளுமன்ற கட்டிட தொகுதியிலே வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஆளுநர், அத்தோடு வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த அரசாங்க அதிபர்கள் உட்பட அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் திலகநாதன் மற்றும் நான் உட்பட வன இலாகா திணைக்களத்தின் அதிகாரிகள், அதே போல வனவிலங்கு திணைக்களத்தின் அதிகாரிகள் போன்றோருடனான கலந்துரையாடல் இடம்பெற்றது. முக்கியமாக காணி பிரச்சினை, அதாவது எல்லைக்கற்கள் இடுவது தொடர்பான பிரச்சினை, அதாவது எமது வடமாகாணத்திலே கூடுதலான பிரதேசங்கள் கடந்த காலங்களிலே GPS தொழில்நுட்பத்தின் ஊடாக அளவிடப்பட்டு கடந்த கால அரசாங்கங்களினுடைய சுற்று வர்த்தமானி பிரகாரம் அளவீடுகள் இடம்பெற்றதன் காரணமாக பல்வேறுபட்ட நெருக்கடிகளுக்கு மக்கள் இடம் பட்டிருக்கிறார்கள். எனவே அதை நிவர்த்தி செய்த மூலமாக இன்றைய தினம் காத்திரமான ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றது. எதிர்வரும் காலங்களிலே இந்த கற்களை இடுகின்ற அந்த பணியை உடனடியாக நிறுத்தி அந்த பிரதேசங்களிலே இருக்கின்ற பிரதேச செயலாளர்கள், அரசாங்க உத்தியோகத்தர்கள், அதேபோல் கிராம சேவையாளர்கள், ஏனைய பிரதேசவாசிகளின் ஆலோசனையுடன் மீண்டும் அதில் அளவிடும் பணிகளை செய்வதோடு மக்களுக்கான காணிகள், அவர்கள் அரசாங்க அதிபரினால் கேட்கப்படுகின்ற அந்த காணிகளும் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற வகையிலே நாங்கள் கோரிக்கைகளை முன்வைத்திருந்தோம். அதை ஏற்றுக்கொண்டவர்கள் உடனடியாக அதை நிறுத்துவதற்குரிய நடவடிக்கையை எடுத்திருக்கின்றோம்.